வணக்கம் friends, welcome to Madurai cafe. இன்று நாம் பார்க்க இருப்பது உருளைக்கிழங்கு கொண்டு செய்யும் ஒரு குழம்பு தான். இது மிக எளிய முறையில் செய்துவிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சுவையாக இருக்கும். பொதுவாக பூரிக்கு நாம் மசாலா செய்வோம் உருளைக்கிழங்கு கொண்டு, அது வேறு முறையில் செய்வோம். இன்று நாம் பார்க்க இருப்பது உருளைக்கிழங்கு தக்காளி கொண்டு செய்யும் ஒரு குழம்பு தான். இது மிக சுவையாக இருக்கும். இதற்கு செய்வதற்கு தேவையான பொருளை பார்ப்போம். 2 உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம். தாளிப்பதற்கு கடுகு, உளுந்து, சீரகம், சோம்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் தனி குழம்பு மிளகாய் பொடி, சிறிதளவு கருவேப்பிலை, தேவையான உப்பு. இவைதான் இதற்கு தேவையான பொருட்கள். இதன் செய்முறையை பார்ப்போம். நாம் முதலில் உருளைக்கிழங்கை இரண்டாக வெட்டி குக்கரில் மூழ்கும் அளவு தண்ணீர் விட்டு 2 சத்தம் வேக வைத்து கொள்ள வேண்டும். நாம் வேக வைத்த உருளைக்கிழங்கை தோல் உரித்து வைத்து கொள்ள வேண்டும். நாம் உருளைக்கிழங்கை தோல் உரித்து நன்றாக மசித்து வைத்து கொள்ள வேண்டும். இதுபோல் நாம் நன்றாக மசித்து விட வேண்டும். இந்த குழம்பு செய்வதற்கு நாம் ஒரு சிறிய குக்கரே எடுத்துக்கொள்ளலாம். தாளிப்பதற்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம். நாம் எந்த சமையல் எண்ணெய் வேண்டுமானாலும் ஊற்றிக்கொள்ளலாம். நாம் எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட வேண்டும். பின்பு அது பொரிந்ததும் இதனுடன் சோம்பு சேர்க்க வேண்டும். இந்த சோம்பு சேர்ப்பது தான் இந்த குழம்பிற்கு அதிக சுவையை கொடுக்கும். நாம் இப்பொழுது ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வைத்ததை சேர்க்க வேண்டும். நாம் வெங்காயம் போட்டவுடன் தீயை மிதமாக வைத்து கொள்ளலாம். இதனுடன் கருவேப்பிலை சேர்க்க வேண்டும். கருவேப்பிலை சேர்த்தவுடன் இதனுடன் 1 ஸ்பூன் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்க வேண்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு சிறிது வதக்க வேண்டும். பின்பு இதனுடன் நறுக்கிய பச்சை மிளகாய் ஒன்றை போட வேண்டும். பச்சை மிளகாய் போட்டவுடன் நாம் தக்காளி பழம் நறுக்கிய ஒன்றையும் போட வேண்டும். தக்காளி பழம் போட்டவுடன் நாம் உருளைக்கிழங்கையும் போட்டு விடலாம். வதங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உருளைக்கிழங்கு போட்டு சற்று வதக்கி ஒரு நிமிடம் நாம் வதக்கிய பின் இதனுடன் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடியும் கலக்க வேண்டும்.
நாம் குழம்பு மிளகாய் பொடி போட்டவுடன் இதில் தண்ணீர் விட்டுவிட வேண்டும். இல்லாட்டி பாத்திரம் அடிப்பிடித்து விடும். நாம் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றினாலே போதுமானதுதான். இதனுடன் தேவையான அளவு உப்பு சேர்த்து நாம் குக்கரை மூடி வைத்து ஒரு சத்தம் விட்டால் போதும். சுவையான உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. நாம் குக்கர் ஒரு விசில் வந்தவுடன் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். இதற்கு நாம் தேங்காய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. குழம்பு அப்படியே சாப்பிட்டால் ருசியாகவே இருக்கும். 5 நிமிடம் ஆவி அடங்கியவுடன் நாம் குழம்பை பரிமாறி தோசைக்கோ இட்லிக்கோ வைத்து சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான உருளைக்கிழங்கு குழம்பு தயாராகிவிட்டது. இது தோசையுடனோ இட்லியுடனோ சாப்பிடுவதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு குழம்பு பூரியுடனும் சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை செய்வதற்கு மிக எளிய முறையில் செய்தாலும் இது குருமா சுவையில் மிக அருமையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.